இப்படி எந்த துறையாக இருந்தாலும் அவர்கள் கட்டுப்பாட்டிலே கொண்டு வந்து தொடர் வெற்றியை கொடுத்தோம் என்று மார்தட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், பாஜக ஆட்சியில் தான் தொடர்ந்து தாக்குதல் நடந்து கொண்டிருக்கிறது. பாஜக ஆட்சியில் தான் தொடர்ந்து தீவிரவாத தாக்குதல் என்ற வேலை. காங்கிரஸ் கட்சி ஆண்ட பொழுது இவ்வளவு பெரிய தீவிரவாத தாக்குதல்கள் நடந்ததா என்று கேட்டால் இல்லை. ஆனால் பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்த பின்பு இன்றைக்கு ஒவ்வொரு சம்பவத்திற்கும் பின்புலமாக ஒவ்வொரு சம்பவத்தை மறைப்பதற்காக திடீர் திடீர் தாக்குதல் ஆங்காங்கே நடக்கும். திடீர் திடீர் தாக்குதலை உருவாக்குவார்கள். அதுபோலதான் பாராளுமன்ற ஜனநாயக முறையை மாற்றி அமைத்தார்கள். அதன் விளைவாகத்தான் இந்தியாவிலே பிரிவினைவாதத்தை தூண்டும் விதமாக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய, இந்த மண்ணில் பூர்வீக குடியாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக பல்வேறு அடக்குமுறை சட்டங்கள், பல்வேறு அடக்குமுறை சட்டங்கள். ஒரு முக்கியமான எம்பி கூறுகிறார், இந்த நாட்டில் இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடாது, அவர்கள் வேண்டுமானால் பாகிஸ்தான் செல்லலாம், இங்கே இருந்தால் எதிர்வரும் காலத்தில் ஓட்டு போடும் உரிமையை கூட பறிப்போம் என்று வெளிப்படையாக ஊடகத்திற்கு செய்தியாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். பாராளுமன்றத்தில் RSS சித்தாந்தத்தை உள்வாங்கிய பாதி பேர் இன்றைக்கு பாராளுமன்ற கூடத்திலே அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் சேர்ந்து இந்த இஸ்லாமிய மக்களின் எதிர்கால நலனை முடக்கிவிட வேண்டும் என்பதற்காக வகுப்புவாத சட்டங்களை நிறைவேற்றி, கண்டன சட்டங்களை நிறைவேற்றி, அதனை அவர்களால் உருவாக்கப்பட்ட ஜனாதிபதி மூலமாக இன்றைக்கு நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இதை மக்கள் பார்த்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். இந்த இஸ்லாமியருடைய சொத்து பிரச்சனை, இஸ்லாமியர்கள் தனிப்பட்ட முறையில் இந்த வகுப்பு சொத்தை வைத்திருக்கிறார்கள் என்ற கூற்றை இன்றைக்கு நாடு முழுவதும் பொய்யான பதந்தியை பரப்பி வந்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் இந்திய ராணுவத்திற்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய நில ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருக்கிறார்கள் என்ற போன்ற செய்தியை இங்கே பரப்பி வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த விஷயம் சம்பந்தமாக இன்றைக்கு பாராளுமன்றத்துடைய துணை ஜனாதிபதி தங்கர் அவர்களுக்கும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களுக்கும் மிக முரண்பட்ட கருத்து இங்கே நிலவி வந்து கொண்டிருக்கிறது. பாராளுமன்றத்திலே துணை ஜனாதிபதியோ அவர் அறிக்கை என்ன சொல்கிறார்? பாராளுமன்றத்தில் இயற்றப்படுகின்ற சட்டம் மேலானது, எங்களுக்கு தாண்டி நீதிமன்றம் ஒன்று முடிவு செய்துவிட முடியாது என்று கூக்குரலிடுகிறார். இங்கே நீதிபதி என்ன சொல்கிறார்? இந்த மக்களின் நலனுக்காக இந்த பிரச்சனையை நாங்கள் கையில் எடுத்தே ஆவோம் என்ற நிலைப்பாட்டில் நீதிமன்றம் நின்று கொண்டிருக்கிறது. இப்படி நாட்டில் மிக உயர்ந்த பதவியில்